நமது வாழ்க்கையில் ஏதோ ஒரு சிறிய தவறோ அல்லது கெட்டதோ நடந்துவிட்டால், அட கடவுளே, இப்படி நடந்து விட்டதே என்று மனம் கலங்கவோ துன்பப்படவோ கூடாது. நடப்பவையெல்லாம் நன்மைக்கே என்று மன தைரியத்துடனும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும். இப்படி நடப்பவையெல்லாம் நன்மைக்கே என்று சொல்லக்கூடிய ஒரு சிறிய கதையை நாம் இப்போது பார்க்கலாம். வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களை எல்லாம் நன்மைக்கே என்ற நேர்மறையான கண்ணோட்டத்தில் அணுகும் பொழுது நேர்மறையான கண்ணோட்டத்தில் வாழ்க்கையை வாழ முடிகிறது. நிகழ்ச்சிகளில் எதிர்மறையோ நேர்மறையோ கிடையாது, நமது கண்ணோட்டத்தில் தான் இருக்கிறது. நேர்மறை சிந்தனைகளை உருவாக்கக்கூடிய அற்புதமான இரண்டு கதைகளை நாம் இப்போது பார்ப்போம். ஒரு அரசரிடம் ஒரு அமைச்சர் இருந்தார். அவர் எப்பொழுதும் நடக்கும் விஷயங்களை எல்லாம் நன்மைக்கே என்று கூறி வருவார். அதை கேட்டு அரசரும் பெரிதாக அலட்டிக் கொள்ள மாட்டார். ஒரு முறை அரசர் தனக்கு வைக்கப்பட்டிருந்த பழங்களை கத்தியை கொண்டு நறுக்கிக் கொண்டிருந்த போது தெரியாமல் அவரது சுண்டு விரலில் ஒரு பாகம் வெட்டுப்பட்டு விட்டது. அரசர் துடிதுடித்து போனார். உடனே அரண்மனை வைத்தியர் வந்து சிகிச்சை கொடுத்த பின்பு இழந்த சுண்டு விரலின் பாகத்தை எண்ணி அரசர் வருந்தி கொண்டிருந்தார். அப்பொழுது அரசரை காண வந்த அமைச்சர் நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று கூறினார். அதை கேட்டு அரசருக்கு படு கோபம் வந்துவிட்டது. அமைச்சரை கைது செய்ய காவலாளிகளுக்கு உத்தரவிட்டார். காவலாளிகள் அமைச்சரை கைது செய்த போது அமைச்சர் இதுவும் நன்மைக்கே என்று கூறினார். அரசர் இதை கேட்டு திகைத்து போனார். அரசர் வழக்கமாக செல்வது போல வேட்டையாட கிளம்பினார். எப்பொழுதும் வேட்டையாட உடன் வரும் அமைச்சர் அன்று கைதானபடியால் வர முடியவில்லை. அரசர் தனியாக தனது பரிவாரங்களுடன் கிளம்பினார். அரசர் காட்டில் வழி தவறி பரிவாரங்களை விட்டு பிரிந்து விட்டார். அப்பொழுது அங்கு மனிதர்களை உண்ணும் காட்டுவாசிகள் அவரை பிடித்து கொண்டு சென்றனர். அவரை காளியிடம் படைத்துவிட்டு பின்னர் உண்பதற்காக அவரை ஒரு பெரிய அண்டாவில் கைகளை கட்டி நிறுத்தி தண்ணீர் ஊற்றினர். அரசர் தனது இறுதி காலம் நெருங்குவது எண்ணி வருந்தினார். அப்பொழுது ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. அரசர் கையில் இருந்த சுண்டு விரலின் காயம் கண்டு காயத்தின் கட்டுகளை விலக்கிய போது அங்கு சுண்டு விரல் பின்னப்பட்டிருந்தது. அதை கண்ட காட்டுவாசிகள் காயம்பட்ட இந்த மனிதனை காளிக்கு படைக்கக்கூடாது என்று அரசரை விடுதலை செய்தார்கள். அரசர் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று குதிரை ஏறி அரண்மனை வந்தார். அப்பொழுதுதான் அமைச்சர் சொன்னது நினைவுக்கு வந்தது. நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று கூறியதும் சரிதான் என்று நினைத்து கொண்டு கையில் காயம் பட்டதனால்தான் நாம் உயிர் பிழைத்தோம் என்று அரசர் புரிந்து கொண்டார். உடனே அமைச்சரை விடுதலை செய்தார். அப்பொழுது அமைச்சரிடம் தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கோரினார். ஆனாலும் அரசருக்கு ஒரு சந்தேகம். நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்பதை நானும் ஒத்துக்கொள்ளுகிறேன். ஆனால் இன்று எனக்கு மட்டும்தானே நன்மை நடந்தது. தாங்களோ செய்யாத ஒரு தவறுக்காக சிறைவாசம் அல்லவா அனுபவித்தீர்கள். அப்பொழுது கூட நீங்க இதுவும் நன்மைக்கே என்று ஏன் சொன்னீங்க அப்படின்னு அரசர் அமைச்சரிடம் கேட்டார். அதற்கு அமைச்சர் சொன்னார், தான் கைது செய்யப்படாவிட்டால் உங்களுடன் இன்று நான் வேட்டைக்கு வந்திருப்பேன். உங்கள் விரலில் காயம்பட்டது காரணமாக அந்த காட்டுவாசிகள் என்னை உணவாகி காளி தேவிக்கு படைத்திருப்பார்கள் என்று கூறினார். கைது செய்யப்பட்டதால் தான் நானும் பிழைத்தேன், நீங்களும் பிழைத்தீர்கள் என்று கூறினார். அரசரும் அதை புரிந்து கொண்டார். எனவே வாழ்க்கையில் நடக்கும் செயல்களை எல்லாம் நன்மைக்கே என்று நேர்மறையுடன் அணுகி வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்வோம். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்பதை உணர வைக்கும் மற்றொரு கதை என்னவென்றால், பல ஊர்களுக்கு சென்று அங்குள்ள கோயில்களிலெல்லாம் தரிசனம் செய்துவிட்டு பாடலிபுரம் என்ற ஒரு ஊருக்கு வருகை தந்தார் ஒரு துறவி. அந்த துறவியின் புகழ் நாட்டிலுள்ள எல்லா ஊர்களுக்கும் பரவி இருந்தது. அவர் எந்த ஊருக்கு சென்றாலும் அங்குள்ள மக்களுக்கு ஆசிகளையும் உபதேசங்களையும் வழங்கி வந்து கொண்டிருந்தார். அன்று பாடலிபுரத்துக்கு வந்திருந்த அந்த துறவி அங்குள்ள ஒரு கோயிலில் சாமி தரிசனம் முடித்துவிட்டு கோயிலுக்கு அருகிலுள்ள மரத்தடியில் அமர்ந்திருந்தார். அந்த ஊருக்கு அந்த துறவி வந்ததை கேள்விப்பட்ட அந்த ஊர் மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து அந்த துறவியிடம் ஆசிகளை பெறுவதற்காக வந்தனர். அப்பொழுது அவரை பார்க்க ஒரு இளைஞனும் வந்திருந்தான். அந்த இளைஞன் துறவியை பார்த்து, ஐயா, எனக்கு வாழ்க்கையில் எப்பொழுதும் எதிர்மறை எண்ணங்கள் தான் தோன்றுகிறது. என்னால் எந்த ஒரு முடிவையும் தைரியமாக எடுக்க முடியவில்லை. ஏதாவது தவறு நடந்து விடுமோ, ஏதாவது கெட்டது நடந்து விடுமோ என்று மிகவும் பயமாக இருக்கிறது. ஏதாவது சிறிய தவறு நடந்தால் கூட என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அந்த எதிர்மறை எண்ணங்களிலிருந்து என்னால் தப்பிக்க முடியவில்லை. தாங்கள் தான் எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று முனிவரிடம் கெஞ்சி கேட்டுக்கொண்டார் அந்த இளைஞர். அதை கேட்ட அந்த துறவிக்கு அந்த இளைஞனின் பிரச்சனை என்னவென்று நன்றாக புரிந்துவிட்டது. உடனே அந்த துறவி அந்த இளைஞனிடம், மகனே, நீ எதிர்மறை எண்ணங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைத்தால் நான் சொல்லும் ஒரு மந்திரத்தை எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். ஒருபோதும் மறக்காதே. உன் வாழ்க்கையில் எப்பொழுது உனக்கு துன்பங்கள் ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் நான் சொல்லும் மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இரு. அந்த மந்திர வார்த்தை என்னவென்றால், நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்பதுதான் அந்த மந்திரம். இளைஞனே, இன்னும் நீ நன்றாக புரிந்து கொள்ள ஒரு சிறிய கதையை உனக்கு சொல்லுகிறேன் கேள். ஒரு கிராமத்தில் வயதான ஒரு முதியவர் தனது மகனுடன் வாழ்ந்து வந்தார். அவரிடம் ஒரு குதிரையும் குதிரை வண்டியும் இருந்தது. அந்த குதிரை வண்டியில் அந்த ஊர் மக்களை பக்கத்து ஊருக்கு சவாரி கொண்டு செல்வதுதான் அந்த முதியவரின் தொழில். அதனால் கிடைக்கும் சொற்ப வருமானங்களை வைத்து குடும்பத்தை நடத்தினார். எந்த ஒரு வேலைக்கும் செல்லாமல் அந்த இளைஞன் காலத்தை கடந்து வந்தான். அந்த ஒரு குதிரையை நம்பிதான் அவரது வாழ்க்கையை நடத்தி வந்தார் அந்த முதியவர். ஒரு நாள் அந்த முதியவரின் மகன் குதிரை காணாமல் போனதை கண்டு அதிர்ச்சி அடைந்து தனது தந்தையிடம் போய், தந்தையே, நமது குதிரை காணாமல் போய்விட்டது என்று அதிர்ச்சியோடு சொன்னார். அதற்கு அந்த முதியவர் சிறிதும் பதட்டப்படாமல், காணாமல் போன குதிரை கண்டிப்பாக நம் வீட்டை தேடி வரும், எனக்கு அந்த நம்பிக்கையுள்ளது, எது நடந்தாலும் அது நன்மைக்கே என்று சொன்னார். அப்பொழுது குதிரை சவாரி செய்வதற்காக அந்த ஊருக்கு வந்த சில பேர் முதியவரின் குதிரை காணாமல் போனதை கேள்விப்பட்டு மிகவும் வருத்தப்பட்டார்கள். அந்த முதியவர் அந்த ஒரு குதிரையை நம்பித்தானே வாழ்ந்து வந்தார், அவருக்கு இனிமேல் தொழில் என்பது என்ன என்று அவர்கள் தங்களுக்குள் பேசிக்கொண்டு அவரை நினைத்து மிகவும் வருத்தப்பட்டார்கள். அந்த ஊர் மக்கள் அந்த முதியவரிடம் சென்று, ஐயா, உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்க கூடாது. அந்த குதிரையை நம்பித்தானே நீங்க பிழைப்பை நடத்தி வந்தீர்கள். இனிமேல் சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு கேட்டார்கள் அந்த ஊர் மக்கள். உங்களுக்கு இப்படி ஒரு துரதிர்ஷ்டம் நடந்திருக்க கூடாது என்று அந்த பெரியவரிடம் துக்கம் விசாரித்தார்கள். அதற்கு அந்த முதியவர் அந்த ஊர் மக்களை பார்த்து, காணாமல் போன குதிரை எனக்கு கிடைத்தாலும் சந்தோஷம், கிடைக்காவிட்டாலும் துக்கம் இல்லை. நடப்பது எல்லாம் ஏதோ ஒரு நன்மைக்கு என்று நாம் நினைத்து கொள்ள வேண்டும் புன்னகைத்துக் கொண்டே சொன்னார் அந்த முதியவர். அதற்கு அந்த ஊர் மக்கள், என்ன இவருக்காக நாம் கவலைப்பட்டால் இவர் சிறிதும் துக்கமில்லாமல் ஏதோ பிதற்றிக் கொண்டு போகிறார் என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டார்கள். அப்படியே நான்கு நாட்கள் கடந்து விட்டன. ஐந்தாவது நாள் காலை அந்த முதியவர் வீட்டு திண்ணையில் உட்கார்ந்து கொண்டிருந்த பொழுது காணாமல் போன குதிரையின் குரல் கேட்டது. அந்த காட்டு வழியாக பார்க்கும் பொழுது அந்த குதிரையுடன் மற்ற வேறொரு இரண்டு குதிரைகள் வந்து கொண்டிருந்தது. அந்த மூன்று குதிரைகள் வருவதை பார்த்த அந்த முதியவரின் மகன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அந்த குதிரையை பார்த்த முதியவர் அந்த குதிரையிடம் பேசினார். இவ்வளவு நாள் எங்கே போயிருந்தார்? இப்பதான் வீட்டு நினைப்பே வந்ததா என்று அன்போடு கடிந்து கொண்டார். அதனுடன் வந்த மீதி இரண்டு குதிரைகளும் சற்று முரட்டுத்தனமாகவும் காட்டு குதிரைகளாகவும் தெரிந்தது. முதியவரின் காணாமல் போன குதிரை வேறொரு இரண்டு குதிரைகளை அழைத்து கொண்டு வந்திருப்பதை கண்ட அந்த ஊர் மக்கள் அவர் வீட்டு முன் திரண்டனர். அப்பொழுது அந்த ஊர் மக்கள், ஐயா, உங்களைப் போல அதிர்ஷ்டசாலி இந்த ஊரில் யாரும் இல்லை. முதலில் ஒரு குதிரையை மட்டும்தான் வைத்திருந்தீர்கள். இப்பொழுது மூன்று குதிரைகள் உங்களுக்கு கிடைத்து விட்டது. காணாமல் போன குதிரை மேலும் இரண்டு குதிரைகளை கூட்டிக் கொண்டு வரும் என்பது ஆச்சரியமான விஷயம்தான். இனிமேல் உங்களின் வருமானம் மூன்று மடங்காக உயரப்போகிறது. ஒரே மகிழ்ச்சி தானே உங்களுக்கு அப்படின்னு அந்த ஊர் மக்கள் முதியவரிடம் கேட்டார்கள். அதற்கு அந்த முதியவர், எனக்கு பெரிய மகிழ்ச்சியெல்லாம் கிடையாது. ஏன்னா இப்ப நடந்து கொண்டிருப்பது அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா அப்படிங்கிறது நாட்கள் செல்ல செல்லதான் தெரியும். காலம்தான் இதுக்கு பதில் சொல்லணும். இருந்தாலும் நடப்பதையெல்லாம் நன்மைக்கே என்பதுல எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு என்று சொல்லிக்கொண்டே அவர் வீட்டுக்குள் சென்று விட்டார். அதற்கு அந்த ஊர் மக்கள், என்னையா இவரு, இவருக்கு நல்லது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கேங்கிறாரு, கெட்டது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கேங்கிறாரு, இவருக்கு ஏதாவது பைத்தியம் கீத்தியம் முடிச்சிருச்சா அப்படின்ட்டு அந்த ஊர் மக்கள் அவரை திட்டிக் கொண்டே கிளம்பி விட்டார்கள். அப்பொழுது அந்த முதியவரின் மகனுக்கு அந்த முரட்டு குதிரையை ஏதோ பிடித்து விட்டது. அந்த குதிரை மேல் சவாரி செய்தால் கண்டிப்பாக ஊர் மக்கள் நம்மளை ஒரு வீரனாக பார்ப்பார்கள் என்று அவருக்குள் ஒரு இனம் புரியாத ஆசை தோன்றிவிட்டது. உடனே அவர் என்ன செய்தார்னா, அந்த முரட்டு குதிரைக்கு கடிவாளம் போட்டு அந்த குதிரையின் மேல ஏறி பக்கத்து ஊருக்கு செல்லலாம் அப்படின்ட்டு அந்த குதிரையில சவாரி செய்யறாரு. அது காட்டிலேயே வளர்ந்தனால அது மனிதரோட சொல்லுக்கு கட்டுப்படாத ஒரு ஒரு விலங்காக இருந்தது. இவரு ஒரு திசையை காட்டினால் அது வேறு திசை பக்கமாக பாய்ந்தது. உடனே இவருக்கு ஒரே கோபம். உடனே சாட்டையை எடுத்து அதை அடிக்க ஆரம்பித்தார். அந்த குதிரைக்கு கோபம் வந்துவிட்டது. தன் மேலே உட்கார்ந்திருந்தவரை கீழே தள்ளிவிட்டு அந்த குதிரை காட்டு வழியாகவே போய்விட்டது. இதில் கீழே விழுந்த அந்த இளைஞனின் கால் ஒடிந்து ரத்தம் கொட்டியது. உடனே அந்த ஊர் மக்கள் அந்த இளைஞனை கொண்டு வந்து முதியவரிடம் ஒப்படைத்து அதர் அவருக்கான சிகிச்சையும் செய்தார்கள். அப்பொழுது அந்த முதியவரிடம் அந்த ஊர் மக்கள், ஐயோ பாவம், இப்பொழுதுதான் உங்கள் வீட்டுக்கு முரட்டு குதிரை வந்தது. அதை பழக்கப்படுத்துவதற்கு முன்னாலேயே உங்க பையன் அது மேல சவாரி செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டான். என்னதான் இருந்தாலும் காட்டுல வளர்ந்ததுனால அதை பழக்கப்படுத்துறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும் தானே. உங்களுக்கு இப்படி ஒரு பையனா? அவன் செய்த தப்புனால உங்களுக்கு மேலும் மேலும் கஷ்டமா இருக்குது. இப்ப நீங்க தொழில கவனிப்பீங்களா, இல்லைன்னா அந்த பையனை கவனிப்பீங்களா? உங்களை நினைச்சா எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் அந்த முதியவரிடம் சொன்னார்கள். அதற்கும் அந்த முதியவர், என் மகனுக்கு ஏற்பட்ட இந்த விபத்து துரதிர்ஷ்டம் என்று நான் நினைக்கவில்லை. இதுவும் கண்டிப்பாக ஏதோ ஒரு நன்மைக்காக தான் இருக்கும். பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு எந்தவித பதட்டமோ துக்கமோ இல்லாமல் வீட்டிற்குள் சென்று விட்டார். இப்ப அந்த ஊர் மக்களுக்கு இன்னும் கோபம் அதிகமா வந்துருச்சு. என்ன மனிதர் இவர், எந்த ஒரு விஷயத்தையும் எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. சரி, குதிரை வந்தது வேணா நன்மைக்குன்னு சொன்னாரு, அதை நம்ம விட்டுட்டோம். பையன் கால் உடைஞ்சி படுத்த படுக்கை ஆயிட்டான், இத கூட எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இவருக்கு கண்டிப்பாக பைத்தியம்தான் பிடித்து விட்டது என்று புலம்பிக் கொண்டு அந்த ஊர் மக்கள் அந்த வீட்டை விட்டு நகர்ந்து சென்றனர். அப்பொழுது அந்த நாட்டிற்கும் பக்கத்தில் உள்ள வேறொரு நாட்டிற்கும் போர் நடந்து கொண்டிருந்தது. அந்த பக்கத்தில் உள்ள நாடு வந்து கொஞ்சம் பெரிய நாடு அப்படிங்கறதுனால போரை சமாளிக்கிறதுக்காக எல்லா கிராமத்திலையும் இருக்கிற ஒவ்வொரு வீட்டில இருந்தும் ஒவ்வொரு இளைஞர்கள் கண்டிப்பாக இராணுவத்துல சேரணும் அப்படின்னு ஒரு அறிக்கையை விட்டாரு அந்த ஊர் மன்னன். இதை கேட்டதும் அதிர்ச்சி அடைந்த அந்த ஊர் மக்கள் தாங்கள் வளர்த்த பையனை இராணுவத்தில் விடுவதற்கு ரொம்பவும் கவலைப்பட்டார்கள். ஒவ்வொரு வீட்டிற்கும் நுழைந்த அந்த அந்த இராணுவ வீரர்கள் அந்த வீட்டில் இருக்கும் இளைஞர்களை வலுக்கட்டாயமாக இழுத்து இராணுவத்தில் சேர்த்தார்கள். அப்படி இருக்கையில் முதியவர் வீட்டுக்கும் வந்தார்கள். அப்பொழுது அந்த இராணுவ வீரர்கள் அந்த முதியவரிடம், ஐயா, உங்களுக்கு ஏதாவது மகன் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா, எனக்கு ஒரு பையன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி இராணுவ வீரர்கள்ட்ட தன்னுடைய மகனை அறிமுகப்படுத்தி வைத்தார். தன்னுடைய மகனை காட்டினார். படுத்த படுக்கையாகி படுத்திருப்பதைக் கண்டு இவனால் நமக்கு எந்த ஒரு புண்ணியமும் இல்லை என்று சொல்லிக்கொண்டு இராணுவத்தில் சேர்க்காமல் விட்டு விட்டுவிட்டார்கள். இதை பார்த்த அந்த ஊர் மக்கள் ஐயா, நீங்கள் எவ்வளவு அதிர்ஷ்டசாலி! இந்த ஊரில் உள்ள எல்லா இளைஞர்களும் இறந்து விட்டார்கள். அந்த குதிரை உங்கள் மகனின் காலை உடைத்ததும் ஒரு விதத்தில் நல்லதாக போய்விட்டது. இல்லை என்றால் எங்கள் மகனை நாங்கள் பறிகொடுத்தது போல நீங்களும் அனாதை ஆகியிருப்பீர்கள். அன்னைக்கு நீங்க சொன்னீங்க, உங்க அந்த குதிரை உங்க பையனோட காலை உடைச்ச விபத்துலயும் ஏதோ நன்மை இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. அன்னைக்கு எங்களுக்கு புரியல, ஆனா இன்னைக்கு கண்டிப்பா எங்களுக்கு புரியுது என்று சொன்ன அந்த ஊர் மக்கள், நம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கு. அதனால நம்ம நல்லது நடந்தா ரொம்ப சந்தோஷமும் படக்கூடாது, கெட்டது நடந்தா ரொம்ப துக்கமும் படக்கூடாது. நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்ற உங்களுடைய வாக்கியத்தை நாங்க பின்பற்ற போறோம் அப்படின்ட்டு அந்த ஊர் மக்கள் அவரை வணங்கிவிட்டு சென்றார்கள் என்று சொன்னவாறு இந்த கதையை முடித்தார் அந்த முனிவர். இப்பொழுது அந்த இளைஞனிடம் அந்த முனிவர் கேட்டார், மகனே, இந்த கதையில் வரும் அந்த முதியவரைப் போல இருக்க பழகிக்கொள். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் உனக்கு பதட்டமும் எதிர்மறை சிந்தனைகளும் வராது. நடப்பவை எல்லாம் இறைவனின் ஆணை. அதனால் நம்மால் எதுவும் இந்த உலகத்தில் நடப்பதில்லை. இறைவனின் ஆணைப்படிதான் ஒவ்வொரு செயலும் நடந்து கொண்டிருக்கிறது. நடக்கும் எல்லா விஷயமும் ஏதோ ஒரு நல்லதுக்கு தான் நடக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நீ வித மனதுல ஆழமா விதைத்துக்கொள். நம்ம சுத்தி நடக்கிற எல்லா விஷயமும் ஏதோ ஒரு நன்மைக்கு தான் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம நம்பணும். இதில் அதிர்ஷ்டம் என்பதும் கிடையாது, துரதிர்ஷ்டம் என்பதும் கிடையாது. கடவுளின் ஆணைப்படிதான் இங்கு ஒவ்வொரு விஷயமும் நடக்கிறது. அந்த நடப்பவை எல்லாம் நன்மைக்கே என்று நாம் புரிந்து கொள்ளும் போதுதான் நமக்கு எதிர்மறை சிந்தனைகள் போய் நேர்மறை சிந்தனைகள் வளர்கின்றன என்று கூறி அந்த இளைஞனிடம் அறிவுரை கூறினார் அந்த முனிவர். அதை கேட்ட அந்த இளைஞர் மன தெளிவுடன் அந்த துறவிக்கு நன்றி சொல்லிவிட்டு அந்த இடத்திலிருந்து புறப்பட்டார். இந்த கதையின் மூலமாக நம்மை சுற்றி நடக்கும் எந்த ஒரு விஷயத்துக்கும் நாம் கவலைப்படுவதோ சந்தோஷப்படுவதோ கூடாது. எல்லாம் இறைவனின் கட்டளைப்படிதான் நடக்கிறது. மீண்டும் ஒரு ஆன்மீக கதைகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.